ஜோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள்பெருஞ்சோதி. மாதாபிதா குருமார்களை வணங்கி இன்றைக்கி நம்ம ஒரு வீட்டு வாடகை, வீட்டில் சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வீட்டில் வாடகைக்கு ரெண்ட்டுக்கு கொடுத்துருப்பாங்களா, அந்த வீடு வாடகைக்கு கொடுக்குற தேதி எந்த தேதியில் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிற டாபிக் தாங்க. நம்ம எப்பயுமே வீடு நம்ம ரெண்ட்டு ஓனருக்கு கொடுக்குறப்போ ஒன்று ஒன்றாந்தேதி கொடுப்போம், இல்லை அஞ்சாந்தேதி கொடுப்போம், இல்லை ஏழாந்தேதி கொடுப்போம், இல்லை ஒன்பதாந்தேதி கொடுப்போம். இந்த தேதியில் கொடுக்குற சிறப்பாக அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த தேதிகளை தவிர்த்துக்கோங்க. ஒன்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது இந்த தேதிகளை கொடுக்குறது உங்களுக்கு அடுத்த மாதம் வீட்டு வாடகை கொடுக்குறக்குள்ள நிறைய கஷ்டத்தை கொடுத்துரும். அப்போ நீங்கள் எந்த தேதியில் சம்பளம் வாங்க, ஏன்னா ஒவ்வொரு கம்பெனியில் ஏழாம் தேதி சம்பளம் போடுவாங்க, அதை நம்ம தவிர்க்க முடியாது. கம்பெனிக்காரங்கிட்ட பத்தாம் தேதி எங்களுக்கு சம்பளம் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, பன்னெண்டாம் தேதி தான் கொடுங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க கொடுக்குறதான். நம்ம என்ன பண்ணால் ஏழாம் தேதி சம்பளம் போடுறாங்க, அஞ்சாம் தேதி சம்பளம் போடுறாங்கன்னா அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு பத்தாம் தேதி எடுத்து நீங்கள் வா வீட்டு வாடகை கொடுக்குறது சிறப்பு. ஏன் பத்தாம் தேதி அப்படிங்கன்னா, பத்தாம் தேதி வந்து சூரிய பகவானோட எண், ஒரு ஆதிக்கமாக ஒரு அதிகாரமாக ஒரு